ஒரு நாய் தொடர்ந்து குலைச்சிக்கிட்டே இருக்கு. போற வரவங்க சரி இது நாய் தானே, ஐந்தறிவு ஜீவன் தானே சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க. ஆனா அந்த நாய் குலைச்சு குலைச்சு பார்த்துட்டு ஒண்ணுமே ஆகலன்னு வெறி பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சுட்டு, இப்ப கடிக்க ஆரம்பிச்ச அந்த நாயை சும்மா விடலாமா? விடக்கூடாது. இந்த மாதிரி நிலைமையில தான் இன்னைக்கு சீமான் மாறி இருக்காரு. தொடர்ந்து அவரும் ஆதாரம் இல்லாம போய் பேசிக்கிட்டே இருந்தாரு. நம்மளும் சரி அறிவு வளர்ச்சி இல்லாதவரு சரி விட்டுறலான்னு பார்த்தோம். இப்ப அவரு லைம் லைட்டுக்குள்ள இருக்கணும், நம்ம கட்சியே இல்லாம போயிடக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வேணும்னே சர்ச்சை சர்ச்சையாக பல தகவல்களை பேசிட்டே வராரு. ஏன் அவருக்கு அந்த தேவை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம வந்து தொடர்ச்சியா பார்ப்போம், மக்கள்லாம் கூட்ட கூட்டமா பள்ளிக்கு போய் பார்ப்போம், கல்லூரிக்கு போய் பார்ப்போம், இல்ல கோயிலுக்கு கூட கூட்ட கூட்டமா போவாங்க. இப்படியெல்லாம் கூட்ட கூட்டமா போய் பார்த்திருக்கோம். ஆனா ஒரு கட்சியில இருந்து கூட்ட கூட்டமா வெளியில போய் பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில நடக்கக்கூடியது அதுதான். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு மனசு ரொம்ப வெக்ஸ் ஆகி தொடர்ந்து போற மேடைகள் எல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணி நம்மளும் வெளியில தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு இருக்காரு. அப்படி சீமான் இன்னைக்கு நடந்த ஒரு பேட்டியில தந்தை பெரியாரை மிகவும் இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. இவர் இப்படியே விட்டுட்டு போனா தொடர்ந்து இது என்ன ஆகும் அப்படின்னா, மேலும் மேலும் இந்த நாட்டுக்குளித்த பல தலைவர்களை சீமான் இழிவுபடுத்தக்கூடிய சூழல் தான் தொடரும். அப்ப பெரியாரை சமூக நீதிக்காக போராடி இந்த மண்ணுக்காக கடைசி மூச்சு வரை போராடிய ஒரு தலைவனை சீமான் இழிவுபடுத்துகிற பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அதை எதிர்த்து கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாரு? சாராயம் குடிக்காத, கல்ல கல்லு காய்ச்சாத அப்படின்னா சொல்லிட்டு போக வேண்டியதுன்னா ஏன் ஐநூறு தென்னை மரங்களை வெட்டணும், இதெல்லாம் ஒரு பகுத்தறிவா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆஹ் சீமான் அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்லி ஆகணும். ஆஹ் நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம், ஆஹ் மன்னிக்கணும், நாங்கெல்லாம் படிச்சிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல படிச்சவங்கள்ட்ட ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, பகுத்து ஆராயக்கூடிய திறன் எங்ககிட்ட இருக்கு. அதுக்கான வாய்ப்பும் இன்றைக்கு சூழல்ல இருக்கு. ஆனா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு அரை நூற்றாண்டுக்கு முன்னாடியே கூட எங்க அப்பா அம்மாவோ இல்ல எங்க தாத்தா பாட்டியோ படிக்க முடியாத சூழல் தான் இந்த சமுதாயத்துல இருந்தது. அப்ப படி எங்களுக்கு படிப்பே கொடுக்கல. அதையும் தாண்டி மூளையில விலங்கு போட்டிருந்தாங்க. ஆஹ் கடவுள், சம்பிரதாயம், சடங்கு, மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி மூளையில போடப்பட்ட விலங்கை தாண்டி யோசிக்கக்கூடிய பகுத்தறிவு, ஆஹ் அந்த திறன் எங்க பாட்டனார்கள்ட்ட கிடையாது. அப்ப ஒரு செய்தியை சொல்லணும் அப்படின்னா ஆஹ் புரட்சி பண்ணா மட்டும் பத்தாது, ஒரு தலைகீழ் புரட்சியை செய்ய வேண்டும் என்றுதான் periyar கல் காய்ச்சாதீங்க, சாராயம் காய்ச்சாதீங்கன்னு சொல்வதற்கு பதிலாக ஐநூறு தென்னை மரங்களை, தன் தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி ஒரு தலைகீழ் புரட்சியை உண்டு பண்ணார். அப்ப இந்த வரலாற்றை எல்லாம் சீமான் படிக்கணும். மற்றும் ஒரு செய்தி, அந்த பேட்டியில ஆஹ் ரொம்ப ஆபாசமான அபத்தமான ஆதாரமற்ற ஒரு செய்தியையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆஹ் அதை அவர் பேசலன்னா தான் ஆச்சரியம். ஏன்னா போற இடத்துல எல்லாம் ஒரு விஜயலட்சுமி ராஜலட்சுமி உருவாக்கக்கூடியவர் அவரு. அப்படியாப்பட்டவர் அந்த செய்தியை சொல்லலைன்னா தான் ஆச்சரியம்.
ஆனால் ஒரு ஆதாரமே இல்லாத, ஐயா சொல்லவே சொல்லாத ஒரு கருத்தை அவர் சொல்லி இருக்கிறாருன்னு சீமான் அவர்கள் பொய்யான ஒரு செய்தியை பரப்பி இருக்கிறார். அடுத்ததா ஒரு செய்தி சொல்றாரு, ஆஹ் சமூக நீதிக்காக periyar என்ன போராட்டம் நடத்திட்டாரு அப்படின்னு. ஆஹ் இதுக்காக தான் படிங்க படிங்க அப்படின்னு சொல்றது. தந்தை periyar முதன் முதலாக காங்கிரஸ் இணைகிற பொழுது ஏதோ காசு இல்ல திரள் நிதி வசூல் பண்ணி தான் வாழணும் வாழ முடியும் அப்படின்னு வந்தவர் கிடையாது. உங்களை மாதிரி ஈழத்துக்காக போராடுறேன்னு சொல்லி ஈழ மக்கள்கிட்ட ஆஹ் அப்பாவியான மக்கள்கிட்ட காசு வசூல் பண்ணி ரொம்ப ஆடம்பரமா வாழக்கூடியவர், வாழ ஆசைப்பட்டவர் தந்தை periyar கிடையாது. மாதம் இருபதாயிரம் ஈட்டி வந்த வாணிப தொழிலை தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸுக்குள்ள நுழைஞ்சவர் periyar. இருபதாயிரம்னா அன்னைக்கு இருபதாயிரம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு அது ரெண்டு லட்சத்துக்கு தாண்டும். இருபத்தி ஒன்பது பதவிகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு காங்கிரஸ்குள்ள இணைகிறாரு. பஞ்சாலைகள், தென்னந்தோப்பு, மஞ்சள் தோட்டம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு வராரு. ஒரு ஒரு குடியிருப்பு ரெண்டு குடியிருப்பு இல்ல, நூத்தி ஐம்பது வாடகை தரக்கூடிய குடியிருப்புகள் எல்லாத்தையும் துச்சமென தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸ் உள்ள இணைகிறார் தந்தை periyar. இவ்வளவையும் தூக்கி போட்டுட்டு வந்த வந்து காங்கிரஸ் இணைந்த periyar அந்த காங்கிரஸையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தூக்கி போட்டார். ஏன் தெரியுமா? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இத காங்கிரஸ்ல உள்ளவங்க தீர்மானமா நிறைவேற்றவில்லை என்று சொல்லி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காக, சமூக நீதிக்காக காங்கிரஸை விட்டு வெளியேறி வந்தவர் தந்தை periyar. அதுல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்து அதற்கு அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு நம்ம அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடாக இருக்கட்டும், ஜாதி பேதமற்ற ஒரு சமூகமாக இருக்கட்டும், இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இன மக்கள் படிச்சு முன்னேறி இருக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணம் தந்தை periyar. இந்த இடஒதுக்கீட்டை இந்த பார்ப்பனிய சிந்தனை தடுத்து நிறுத்திய போது இடஒதுக்கீடு கொடுக்க முடி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிட்ட பொழுது அதை எதிர்த்து போராடி இடஒதுக்கீட்டை நமக்கு பெற்றுக் கொடுத்த தலைவர் தந்தை periyar. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுது அந்த அரசமைப்பு சட்டத்துல தீண்டாமை மட்டும்தான் ஒழிக்கப்பட்டிருக்கு, ஜாதி ஒழிக்கப்படவில்லை, அது அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி அந்த ஜாதியை பாதுகாக்கக்கூடிய அந்த பிரிவுகள் உள்ள நகலை கொளுத்தி முதன் முதலாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த தலைவர் தந்தை periyar. எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்கணுமா? கொஞ்சமாவது படிக்கணும். இல்ல ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் பாட்டானார்கள் உங்க பாட்டானார்கள்லாம் ரோட்ல நடந்து போக முடிஞ்சதா? ஒரு சினிமா தியேட்டருக்குள்ள போய் படம் பார்க்க முடிஞ்சதா? தோல்ல துண்டு போட முடிஞ்சதா? கால்ல செருப்பு போட்டு நடக்க முடிஞ்சதா? இதெல்லாம் இன்றைக்கு சூழல்ல சாத்தியமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா இதற்கான காரணம் தந்தை பெரியாரும் இந்த இயக்கமும் மட்டும்தான். ஒண்ணு இதெல்லாம் படிக்கணும், இல்ல பேசாம இருக்கணும். இல்ல இல்ல நான் படிக்க மாட்டேன் ஆனா பேசிட்டே இருப்பேன்னு சொன்னா அதற்கான எதிர்வினையை சீமான் அவர்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும்.